தாய் தமிழ் உறவுகள் அனைவருக்கும் நாம் தமிழர் கட்சியின் மாலை நேர புரட்சிகர வணக்கம் இப்ப நம்ம சந்திக்க போறது என்பது பாராளுமன்ற தேர்தல் இங்க வந்து நம்ம பெரும்பாலான சராசரி மக்களுக்கு இந்த எம்எல்ஏ எம்பி கவுன்சிலர் இவங்களுக்கான அந்த பதவியான வேறுபாடு என்பதே தேர்ல ஒரு என்ன என்ன ரோடு போடுறது சாக்கடை கட்டுறது அப்ப எம்பியோட வேலை அதுவும் அதே தான் ரோடு போடுறது குழாய் போடுறது சாக்கடை கட்டுறது இதுதான் அந்த பணி வித்தியாசங்கள் இருக்கக்கூடிய அந்த வேறுபாடு என்பது இங்க இருக்கக்கூடிய சராசரி மக்களுக்கு தெரியல அது ஒன்று பிரச்சனை கிடையாது சராசரி மக்களுக்கு இந்த வேறுபாடு தெரியாத எந்த பிரச்சனையும் கிடையாது ஆனா அவங்களுடைய பணி என்னனே தெரியாம முப்பத்தி ஒன்பது எம்பி போய் பாராளுமன்றத்தில் உட்காந்துருக்கா அது ஏன் உட்காந்துருக்கா அவனுக்கும் தெரியல இந்த முப்பத்தி ஒன்பது பேத்துல குரூப்ல டூப் ஒன்னு இருக்கு யாரு நம்ம ஓ பி எஸ் மகன் மத்தவனுக்காச்சு என்ன வேலைன்னு தெரியாம உள்ள உட்காந்துருக்கான் இவன் ஏன் உட்காந்துருக்கானே தெரியாம உள்ள உட்காந்துருக்கான் அந்த லட்சணத்தில் தான் இவர்களுடைய அந்த பதவியை வைத்து வேலை பார்த்துட்டு இருக்காங்க

இதை கண்டிப்பாக கேட்க வேண்டும் என் சித்தப்பா பெரியப்பா மாமே மச்சான் இங்க இருக்கு எல்லாரும் கேட்க வேண்டும் அப்படி என்னத்த புடுங்கி கத்த கட்டி வச்சிருக்கேன் இப்ப ஓட்டு கேட்டு வந்திருக்கேன்னு கேட்கணும் அப்பதான் அவங்களுக்கு நறுக்குன்னு இருக்கும் நீ கேட்டேன்னு வச்சுக்க ஒரே ஒரு பதில ரெடிமேடா பையில வச்சுட்டே வருவான் பிஜேபி எதுக்கணும் இப்ப நீ நாம் தமிழ் கட்சிக்கு ஓட்டு போட்டேன்னா பிஜேபி உள்ள வந்து நான் பிஜேபி எதுக்குறதுக்காக நான் அந்த போறேன் அப்படியா சரி இப்ப இதற்கு முன்னாடி முப்பத்தி ஒன்பது எம்பிகள் யாரு நீங்க தானே இருந்தீங்க நீங்க பிஜேபி எதை எதிர்த்தீங்க எதை தடுத்து நிப்பாட்டீங்க அங்க கொண்டு வந்த திட்டத்தை நீங்க தடுத்து நிப்பாட்டினது என்ன என்வரான்மெண்டல் இம்பாக்ட் அசஸ்மெண்ட் தடுத்து நிப்பாட்டீங்களா புதிய வேளாண் சட்டத்தை தடுத்து நிப்பாட்டிங்களா இங்க இருந்து சொல்லிட்டு போனீங்களே எனக்கு வந்து नीट தேர்வில் ரத்து செய்யற ரகசியம் தெரியும் டே அத போய் ரத்து பண்ணீங்களா கச்சதீவ மீட்டிங்களா என்ன பண்ணீங்க எதற்காக நீங்க அங்க குரல் கொடுத்தீங்க சரி அத கூட விடு வெளிய பிரச்சனை தமிழ்நாட்டுல இருக்கக்கூடிய எல்லா சுங்க சாவடிகளையும் காலி பண்ணிட்டு மக்கள் எல்லாம் இலவசமாக பயணம் செய்வதற்கான வழிவகைகளை செஞ்சு கொடுத்தீங்களா இங்க தமிழ்நாட்டுல இருக்கக்கூடிய மத்திய அரசின் பொதுத்துறை நிறுவனங்கள்ல தமிழர்கள் இளைஞர்களுக்கான வேலை வாய்ப்பு உறுதி செஞ்சீங்களா என்ன செஞ்சீங்க சரி ஒண்ணும் இல்ல அக்கா ஜோதிமணி மறுபடியும் வருது கரூலுக்குள்ள நீ இதுக்குள்ள போய் என்னத்த பேசிட்டு வந்த கரூர் மக்களுக்கான வேலை மாதிரி பால் உற்பத்தியில் பெறுவதற்கான ஏதாவது ஒரு வழிமைகளை செட்டிநாடு சிமெண்ட் மிகப்பெரிய அளவுல மக்கள் இருக்கான் தீர்த்துக்கிட்டு இருக்கான் மீது வரம்பு கட்டுவதற்கு ஏதாவது ஒரு வேலையை நீ செஞ்சிட்டு வந்தியா எதுவும் கிடையாது ஆனாலும் வந்து பேசுவாங்க நாங்கள் வந்து பிஜேபி எதிர்க்க வேண்டும் எனவே எங்களுக்கு ஓட்டு போடுங்க அப்படின்ட்டு ஆனா இந்த போயிட்டு ஏன்டா இதெல்லாம் பேசல நீ கேட்டேன் வச்சுக்க நாங்க என்னப்பா பண்றது எங்கனால எதையும் தடுக்க முடியல அவை மிகப்பெரிய பெரும்பான்மையில இருக்கான் அதனால நாங்க நாற்பது பேர் எதிர்த்து ஓட்டு போட்டாலும் செல்லாத அவன் மறுபடியும் கொடுத்துட்டு வாங்கறான் அதே வெங்காயத்தால மறுபடியும் உனக்கு நாற்பது பேர் போடுறோம் அங்க போய் அதான் நீ சொல்ல போற மறுபடியும் எதற்கு நான் உனக்கு ஓட்டு போட வேண்டும் இந்த கவுண்டமணி வந்து பாத்தீங்கன்னா ஒரு படத்துல வந்து பொண்டாடிட்டு உள்ள அடி வாங்க அடி வாங்கிட்டு அங்குறது கத்து

ஆனா இவங்க அனைவருமே மிகப்பெரிய திருட்டு பயலுக ஒன்னா சேர்ந்து இந்த நாட்டையே கொள்ளையடிச்சுட்டு இருக்காங்க அதுக்கு ஒரு சின்ன எடுத்துக்காட்டு சொல்றேன் கொஞ்சம் இதை மட்டும் நீங்க கவனம் எங்களுக்கு ஓட்டு போடுங்க போடாம அப்போங்க அதை பற்றி கவலை கிடையாது இந்த விஷயத்தை மட்டும் நீங்க கவனமா கேளுங்க எலக்ட்ரல் பாண்டு ஒரு விஷயத்த கொண்டு வராங்க தேர்தல் பத்திரங்கள் அந்த தேர்தல் பத்திரத்தின் மூலமா எப்படின்னா எல்லா கட்சிகளும் மக்களிடமோ பெரும் முதலாளிகளிடமோ பணம் வாங்கி கட்சி நடத்திக்கிட்டு இருக்கான் அப்படி வாங்கக்கூடிய பணம் என்பது கணக்குல வராம எவ்வளவு வாங்கணும் யாத்த வாங்கணும்னு சொல்லாம இவங்க இஷ்டத்துக்கு எவ்வளவு நாள் வாங்கிட்டு அதை இஷ்டத்துக்கு செலவு பண்றதுக்கான பேர் தான் அந்த தேர்தல் பத்திரம் அதாவது சட்ட சட்டவிரோதமாக பணம் வாங்குவதை சட்டப்பூர்வமா ஒரு விஷயம் தான் எலக்ட்ரல் பாண்ட் இதை வந்து பிஜேபி காரம் கொண்டு வந்தான் இவங்க யோக்கி என்ன திமுக வந்து பிஜேபி எதிர்க்க இருந்தானே காங்கிரஸ் வந்து பிஜேபி எதிர்க்க என்ன இவங்க என்ன பண்றோம் இது வந்து சட்டத்திற்கு புறமானது இதை நாங்க எதிர்க்கணும் எதிர்த்துக்கணும்ல இவங்களும் அந்த எலக்ட்ரல் பாண்ட்ல பணம் வாங்கி வச்சிருக்காங்க இந்தியாவில யார் அதிகமா இந்த எலக்ட்ரல் பாண்ட் பணம் வாங்கியிருக்கான்னு பார்த்தா பிஜேபி காரன் ஆறாயிரம் கோடி

மிகப்பெரிய பெரும் முதலாளிகள் அம்பானி அதானி போன்ற பெரும் முதலாளிகள் இந்த பிஜேபி காரன் சொல்லலாம் நான் வந்து அவங்கிட்ட இருந்து நன்கொடையா வாங்கி கட்சி நடத்துறேன் ஆனா அந்த முதலாளியினுடைய பார்வையில் எப்படி இருக்கும்னா அவன் பிஜேபி மீது முதலீடு பண்றான் அவன் காங்கிரஸின் மீது முதலீடு பண்றான் அவன் திமுக அதிமுக மீது முதலீடு பண்றான் அப்படி அந்த முதலீடு பண்ண பணத்தை அவன் திருப்பி எடுக்க நினைப்பான நினைக்க மாட்டான் அந்த பெரும் முதலாளிகள் எந்த ஒரு முதலாளி ஒரு ரூபாய் இன்வெஸ்ட் பண்ணோம்னா ஒன்னா திருப்பி எடுக்கணும்னு நினைப்பான் அப்படிதான் இந்த

முதலீடு செஞ்சுட்டு ஆண்டு ஒன்றுக்கு ஒன்றரை லட்சம் கோடி அந்த பெரு நிறுவனங்கள் லாபம் சம்பாதிச்சுட்டு இருக்கு இப்ப அரசாங்கத்துக்கு ஒன்றரை லட்சம் கோடி வருமான இழப்பு இதை எப்படி அவன் ஈடு கட்டுவான் எப்பயாச்சும் ஈடு கட்டணும்ல அதுக்கிட்ட ஓட்டு போட்ட கேனப்ப மக்கள் இருக்கம்ல நம்ம தலையில கட்டிட்டான் பெட்ரோலுக்கு இப்ப வந்து நூறு நூத்தி மூணு ரூபா போட்டு இது பண்ணிட்டு இருக்கோம்ல விலையை போட்டு வாங்கிட்டு இருக்கோம்ல பெட்ரோல்ல தான் அந்த ஒன்றரை லட்சம் கோடி திருப்பி எடுக்கிறதுக்கான டேக்ஸ போட்டான் இந்தியாவில இரண்டு பொருட்கள் மட்டும்தான் ஜிஎஸ்டி குழு வராது ஒன்னு பெட்ரோல் டீசல் ரெண்டாவது சரக்கு அதான் பாண்டிச்சேரிக்கு நம்மளுக்குமே இந்த வித்தியாசம் இருக்கு இல்லையா அதுதான் காரணம் அது என்னடா பாண்டிச்சேரியில் ரேட் கம்மியா இருக்கு நம்ம வெள்ளம் போவாங்க அதான் அது மாநிலத்தினுடைய தேவையை பொறுத்து மத்திய அரசும் மாநில அரசும் சேர்ந்து அதன் மீது வரியை விதிச்சுக்கிறோம் இது ரெண்டு பொருள் மட்டும் ஜிஎஸ்டி வராது அதனால என்ன பண்ணிட்டேன் இந்த ஒன்றரை லட்சம் கோடி இப்ப வருவாய் இழப்பு ஏற்பட்டு இருக்குல்ல இது போட்டு தீட்டிட்டேன் போட்டு இன்னைக்கு வந்து நம்ம நூறு ரூபாய் இருபது ரூபாய்க்கு நம்ம பெட்ரோல் போட்டுக்கிட்டு இருக்கோம்னா அதற்கு நேரடியான காரணம் இன்னொன்னு தெளிவா எளிமையா சொல்லணும்னா அம்பானியும் அதானியும் கட்ட வேண்டிய அந்த ஒன்றரை கோடி இருக்குல்ல அதை நீயும் நானும் இந்த பெட்ரோல் போடுவது மூலமா இப்ப கட்டிக்கிட்டு இருக்கோம் இப்ப தெரியுதா பணக்காரன் எப்படி மேலும் பணக்காரன் ஆனா ஏழை எப்படி மேலும் ஏழை ஆகிறான் நம்ம உழைச்சு உழைச்சு அம்பானிக்கு அதானிக்கு கடனை கட்டிக்கிட்டு இருக்கு நம்ம பிள்ளை போற நோட்ல தெரியுது அந்த அம்பானி அதானி அவன் பிள்ளைக்கு ஆயிரம் கோடி ரெண்டாயிரம் கோடி செலவு பண்ணி கல்யாணம் பண்ணிக்கிட்டு இருக்கான் இப்ப இந்த முப்பத்தி அஞ்சு சதவீதத்துல பத்து சதவீதம் என்பது நூத்துக்கு பாத்தீங்கன்னா இருபத்தி சதவீதம் இன்னைக்கு அம்பானி அவனோட பையனுக்கு ஆயிரம் கோடி செலவு பண்ணி கல்யாணம் பண்றான் அப்படி பார்த்தா அதுல இருபத்தி எட்டு சதவீதம் இருநூத்தி ஐம்பது கோடின்றது நீயும் நானும் கட்ட வரிப்பணம் இதுதான் இந்த தரகர்கள் இதனாலதான் சொல்ற திமுக அதிமுக பிஜேபி காங்கிரஸ் தலைவர்கள் கிடையாது தரகர்கள் இவன் பெரும் முதலாளிகளுக்கு தரகு வரைதான் செய்வான் ஒரு நாளும் மக்களுக்கு நல்லது செய்ய மாட்டான் அப்படின்னு ஆனா நீ ஓட்டுல நீ அன்னைக்கு ஓட்டு போற அன்னைக்கு ஆயிரம் ரெண்டாயிரத்து தூக்கி எரிஞ்ச பல்ல எழுச்சிட்டு போய் ஓட்ட குத்தி சுத்தி என்ன நடக்குதே தெரிய மாட்டேங்குது சரி இது பெருமையா பெட்ரோலுக்கு நம்ம வரிய கட்டுறதோட முடிஞ்சு போறதுன்னா இல்ல இன்னைக்கு எல்லாத்துக்கும் பெட்ரோலுடைய தேவை இருக்கு ஒரு இடத்துல இருந்து ஒரு பொருள் இன்னொரு இடத்துக்கு போனோம் ஒரு தக்காளிக்கு திண்டுக்கல் இருந்து இப்ப சொன்ன மாதிரி கரூர்ல இருந்து பாலும் ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடத்துக்கு போனோம் வண்டிக்கு டீசல் போடணும் இவைய பெட்ரோலின் மீதான வரிய கூட்டி டீசல் மீதான வரிய கூட்டி வச்சிருக்கான் அப்ப அந்த வரியும் அந்த வண்டி வாடகை எல்லாம் சேர்ந்து அந்த பாலினுடைய அடக்க விலையில ஏறும் பாலினுடைய விலை ஏறும் இப்ப நம்ம இதுவரைக்கும் இருபது ரூபாய்க்கு பால் வாங்கிட்டு வாங்கிட்டு இருந்தோம் நாற்பது ரூபாய் கொடுத்து வாங்கணும் இது ஒரு செயற்கையான விலையட்டும் ஆனா நம்ம என்ன நினைச்சுக்கிட்டு இருக்கோம் நம்ம சம்பாதிக்கிற பணம் தான் இங்க பத்த மாட்டுது அப்படின்னு சொல்லி இன்னும் நம்ம உழைக்கணும் உழைக்க நினைச்சுட்டு இருக்கோம் சுத்தி என்ன நடக்குன்னு கவனிக்கிறது இல்லை அவன் வரிய நம்ம தலையில கட்டிட்டு அசுபகமா வாழ்ந்துட்டு இருக்கா இதை கூட சிந்திக்க நேரம் இல்லாமல் நீங்க என்ன என்ன நடந்தாலும் எனக்கு ஒரு கோட் கிடைச்சா போதும் சுத்தி என்ன நடந்தாலும் எனக்கு சாயந்தாலும் அந்த நாடகத்தில் அவளுக்கு கல்யாணம் அடைஞ்சா இல்லையா இதே எனக்கு தேவை இது உலகமே அழிஞ்சாலும் போல செல்லை பிடிச்சி ஊர் ஊருக்கு இப்படி நீ நான் வந்து எல்லா இடங்களுக்கும் பயணம் பண்ணக்கூடிய என்னுடைய வேலை அந்த மாதிரி கிராமங்கள் தோணும் பயணம் பண்ணக்கூடிய அங்க போன அரசு மரத்துக்கு கீழே இப்படி உட்காந்து பப்ஜி பிள்ளைய கையில ஒரு செல்லு பெண்கள் கையில நாடகம் ஆம்பளைக்கு டாஸ்க் பார்க்க மொத்தமா முடிஞ்சு நாடு ஒருத்தரும் யோசிக்கிறது சுத்தி என்ன நடக்குறது பாக்குறதும் இல்ல இந்த நிலையில நம்மளை கொண்டு வந்து வச்சிருக்கானுங்க ஆனா இன்னொரு விஷயத்தையும் இதுல கவனிச்சு பாத்தீங்கன்னா அதை எவ்வளவு நுண்ணமா நுணுக்கமா திருடிருக்காங்க பாருங்க நம்ம ஒரு பத்தாண்டுகளுக்கு முன்னாடி மன்மோகன் சிங் ஆட்சி காலத்துல அறுபது ரூபா இருக்கும் பெட்ரோல் அடுத்த நாள் பார்த்தா ஐம்பத்தஞ்சு ரூபா ஆகும் ஒரு நாள் எழுபது ரூபா ஆகும் அடுத்த அடுத்த மாசம் பார்க்கும்போது இப்படி மாதம் தோறும் விலைக்கு ஏற்றி இறங்கிக்கிட்டே இருக்கும் ஆனா இப்ப ஒரு ஆறு ஏழு ஒரு வருஷமாவே பாத்தீங்கன்னா நூத்தி மூணு ரூபாய் பெட்ரோல் ரேட் நிக்குது எப்படி

இப்படி நம்மளை அறியாமலே சுரண்டி திண்டுகிட்டு இருக்கான் சுரண்டி திண்டு கொளுத்துக்கிட்டு இருக்கான் அது நம்ம புரியாம வாழ்ந்துகிட்டு இருக்கோம் மாதத்துக்கு ஒரு முறை வந்து பெட்ரோல் ரேட்டை ஏறும் போது நம்ம எல்லாருமே போறோம்னா அது செய்திகள் ஊடகங்கள பேச்சு பொருளாச்சு அதனால என்ன பண்றாங்க ஓவரா பேசலாம் டெய்லி ஏத்து மாதத்துக்கு ஒரு அஞ்சு ரூபாய் ஏத்தா எல்லாரும் கேள்வி கேட்கிறா டெய்லி ஐம்பது ஐம்பது ஏத்து இவங்க இப்படி மக்களை சுரண்டுவதில் இவங்க காட்டின அந்த புத்தி இருக்குல்ல இந்த புத்தியில வெறும் பத்து சதவீதத்தை நாட்டின் வளர்ச்சி காட்டினா நாடு வல்லரசா இருக்கு நேரம் அம்பிட்டு திருட்டு தானே மாதிரி தனத்தை பண்ணிட்டு இருக்காங்க படித்த இளைஞர்கள் இதுல என்ன வயத்தறிச்சல் படிச்சிருக்கா செல் இருக்கு எல்லாம் இருக்கு உலகத்துல என்ன நடக்குதுன்னு தெரியுது இருந்தாலும் பிஜேபி பொறுப்பு தர போய் அதுல சேர்ந்துட்டு இருக்கீங்க கொஞ்சமாச்சும் கையில செல்லு இருக்கு கூகுள் இருக்கு தட்டி பார்த்தா தெரியும் இந்தியாவினுடைய கடன் நூத்தி ஐம்பது லட்சம் கோடி காங்கிரஸ் அரசு ஆட்சியை விட்டு இறங்கும் போது இந்தியாவினுடைய கடன் ஐம்பது லட்சம் கோடி அவன் ஐம்பது ஆண்டுகள்ல வாங்கின கடனை விட ரெண்டு மடங்கு அதிகமா இவன் பத்து ஆண்டுகள்ல வாங்கி வச்சிருக்கான் யார் அவங்க அப்பனா வந்து மோடிங்க அப்பனா வந்து கட்டிவான் மோடி இப்ப தேர்தலில் தோத்துட்டாரு கீழே போயிட்டாருந்தோ நூத்தம்பது லட்சம் கோடி கடன் யார் தலையில விழுக்கும் தலையிலும் ஏன் தலையில்தான் நம்மளுக்கு என்னப்பா அதை அவங்க கட்டுறியா நானா போய் நீ எல்லா பொருளும் வாங்குற நானா வரி கட்டுறேன்னா நீ வாங்குற கால பேஸ்ட் அதுக்கு சோப்பு ஷாம்பு பால் பெட்ரோல் எல்லாத்துக்கும் வரி கட்டுற இங்க இருக்கக்கூடிய எல்லாரும் வரி கட்டுறான் பிச்சைக்கார முத கொண்டு வரி கட்டுறேன் அந்த நாட்டுல பிச்சை தான் எடுக்கிறான் எந்த வேலையும் பாக்கல அவ எப்படி வரி கட்டுறானா காலையில இருந்து சாயங்காலம் வரைக்கும் பிச்சை எடுக்கிறான் சாயங்காலம் போய் அந்த காசை வச்சு ஒரு பிஸ்கட் பாய்ட் வாங்குறான் அதுக்கு வரி ஒரு டீ குடிக்கிறான் அதுக்கு வரி எல்லாருமே இந்த நாட்டில் பிச்சைக்காரன் முத கொண்டு வரி கட்டிக்கிட்டு இருக்கான் ஆனா அந்த வரியை கொண்டு அம்பானியும் அதானியும் தான் இங்க வாழ்ந்துகிட்டு இருக்கானே தவிர நீயும் நானும் வாழ்வதற்கான வாய்ப்பே கிடையாது மீண்டும் ஒரு முறை பிஜேபி ஆட்சிக்கு வருதுன்னு வச்சுக்கோங்க இந்த நாட்டை எவனாலையும் காப்பாற்ற முடியாது இதுதான் இப்ப நடந்துகிட்டு இருக்கு இந்த படித்த இளைஞர்கள் எதை பற்றியும் சிந்திக்காமல் ஏதோ ஒரு கட்சியில நம்ம இன்னைக்கு சித்தப்பை அந்த கட்சியில இருக்கான் நம்ம மாமிய அந்த கட்சியில இருக்கான் நம்மளுக்கு பொறுப்பு தனியா இன்னைக்கு போன செலவு காசு சொல்லி அற்புதமாக நம்ம அப்பா தாத்தங்காலத்துல அப்படி இருந்தாங்க நம்மளும் அப்படியா இருக்கணும் வெக்கமா இல்ல நம்மளும் படிச்சிருக்கோம் இல்லையா அதன் மீது போய் சேரணும் பெரிய தற்குறி இந்த பிஜேபிக்காரன்றது ஒரு உதாரணத்தை சொல்றேன் எவ்வளவு பெரிய தற்கொலை போய் நம்ம நாட்டு ஆண்டுகிட்டு இருக்கான்றது சொல்றேன் டெல்லியில ஒரு பூங்கா வனவிலங்குகள் பூங்கா அந்த பூங்காவில் ஒரு புலியோட பேரு ஆண் புலியோட பேரு அக்பர் பெண் புலியோட பேர் வந்து சீதா இவன் போய் அந்த ரெண்டு புலி வந்து ஒன்றா தான் இருக்குது சிங்கம் ஓ பென்சிங்காக ஆன் சிங்கோ ஒன்றா இருந்திருக்கு இவங்க போய் இந்த பிஜேபி அதன் அதனுடைய துணை அமைப்புகள் எழாக இருக்கிற கோர்ட்டில் போய் கேஸ் வரியான் அக்பர் என்ற புலியும் சீதா என்ற புலியும் ஒன்று சேர்றதை நாங்கள் ஏத்துக்க முடியாது இது எங்க இந்துக்களின் மனதை புண்படுத்துன்னு ஏன் அந்த புலிக்கு தெரியுமா நான் அக்பர்னு இல்ல அந்த புலிக்கு தெரியுமா அது அது புலி அது சிங்கத்துக்கு தெரியுமா அது சிங்கம்னுட்டு எவ்வளோ பெரிய ஒரு பைத்தியக்காரங்க கிட்டே நம்ம மாட்டிருக்கு வசமாக மாட்டிருக்கோம் ஒரு பைத்தியக்காரங்க கிட்ட இவனுக்கு எதுவுமே பண்ண முடியல எதுவுமே எதை பற்றியும் இவங்களுக்கு சிந்திக்க மாட்டியான்

அதிகார பலம் என்பது அவருடைய வாக்கு செல்வாக்கு என்பது அவ்வளவுதான் இதற்கு முன்னாடி அதிமுக சேர்ந்து அவங்க தேர்தலை சந்திச்சாங்க அதிமுக சேர்ந்து தேர்தலை சந்திக்கும் போது அதை மோடியினுடைய படத்தையோ அமித்ஷாவினுடைய படத்தையோ போட்டு ஓட்டு கேட்டோம்னா உழுகிற ஓட்டும் உழுகாதுன்னு சொல்லிட்டு அவன் ஜெயலலிதா படத்தையும் எம்ஜிஆர் படத்தையும் போட்டு ஓட்டு கேட்டான் அதுதான் தமிழ்நாட்டில் பிஜேபினுடைய லட்சியம் இந்த கட்சி எதிர்க்கிறேன்னு சொல்லி தான் இங்கே ஓட்டு கேட்டுக்கிட்டு இருக்கான் இதுல அவங்க வெக்கமே இல்லாம சொல்றாங்க நாம் தமிழர் கட்சிக்கு ஓட்டு போடாத பிஜேபி உள்ள வந்துடும் பிஜேபி உள்ள வந்துருச்சுல அவன் தான் ஜெயசியாளன் ரெண்டு மூணு எம்எல்ஏ வச்சிருக்கா எப்படி வந்த நீ தான அதிகாரத்தில் இருந்த நீ தானே எம்பியா இருந்த எப்படி வந்த ஏனென்றால் வட மாநிலத்தினுடைய வருகை என்பது இங்க அதிகமா இருக்கு உண்மையிலே நீ பிஜேபி எதிர்க்கணும் அப்படின்னா இன்னர் லைன் பர்மிட்டை பத்தி பேசணும் சட்டம் பாராளுமன்றத்தில் அதை பத்தி பேசணும் எங்க பகுதிக்கு இன்னர் லைன் பர்மிட் வேணும்னு கேட்கணும் நீ வந்து உண்மையிலே பிஜேபி எதிர்க்கணும் இங்க வட மாநிலத்தினுடைய வருகைக்கு வரம்பு கட்டணும் நீங்க வேட சுந்தூர்ல நாளைக்கு ஞாயிற்றுக்கிழமை சாயங்காலம் வேட சுந்தூர்ல மெயின் ரோட்ல நடந்து பாருங்க என்னடா வேட சுந்தூர் வந்திருக்குமா இல்ல வட மாநிலம் எதுவும் வந்துருக்கும் பூரா இந்திக்கான காடா மட்டும் நம்ம வேலை தான் இருக்கும் ரோட்ல குறுக்க மறக்க நடக்கிற மாதிரி இந்திக்காரன் தான் அங்க இருக்க ஒரு சுத்தி இருக்கக்கூடிய பஞ்சாலைகள்ல அவன் தான் வேலை பாக்குறான் அந்த பஞ்சாலைகள் அவனுக்காக வந்துச்சு அவன் வேலை பாக்குறதுக்கு கட்டி கொடுத்த எங்க தாத்தா காமராஜ் பேடசந்தூர் என்பது மிக வறட்சியான பகுதி அதனால இங்க இருக்கக்கூடிய வேலை வாய்ப்பை உருவாக்கணும் சொல்லி மக்களுக்கு ஒரு பஞ்சாலையை வந்து அவங்க நம்ம காமராஜர் காலத்துல கொண்டு வரப்பட்டுச்சு அப்ப அந்த பஞ்சாலைகளுக்கு வந்து மின்சாரம் கொடுக்கணும் அப்ப எப்படி கொடுக்கறது இங்க எல்லாம் மின்சாரம் உற்பத்தி கிடையாது திண்டுக்கல்ல தான் கொண்டு வரணும் அப்ப என்ன பண்ணா அந்த பெரும் முதலாளிகளை நீங்க திண்டுக்கல்ல இருந்து கொண்டு வந்து எடுத்து வந்து அங்க இருந்து கொண்டு வராங்க கொண்டு வரும்போது அந்த திண்டுக்கல்ல வர தூரத்தில் அந்த இடைப்பட்ட கிராமங்கள் இருக்கு இல்லையா அதற்கும் மின்சாரம் கிடைச்சு இதுதான் உண்மையான தலைவன் அப்படின்றது ஒரு உண்மையான தலைவன் நீ பெரு முதலாளிகளை வளர்க்கறத மட்டும் யோசிக்க மாட்டா மக்களுக்கான பயனை பத்தி யோசிப்பா அப்படி தான் எங்க தாத்தன் காமராஜ் அப்படியான வேலை வாய்ப்பு தான் உருவாயிருக்கு அதுக்கு நிலம் கொடுத்தவே எங்க தாத்தன் பாட்டேன் அவன் தான் நிலம் கொடுத்த அந்த மில்ல கட்டினான் அதுக்கு இங்க சித்தப்பெயம் பெரியப்பையும் உழைச்சிருக்கேன் அந்த மில்லு கட்டும் போது பல தலைமுறைய எனக்கு தெரிஞ்சு எங்க அங்க வேலை பார்த்துருக்கான் ஆனா இன்றைக்கு நம்ம இளைஞர்களுக்கு அங்க வேலை கிடைக்காது பூரா இந்த வரல அவனும் இங்க இருக்க அந்த கம்யூனிஸ்ட் கார இன்னைக்கு இந்த கூட்டம் நடத்துறோம் இந்த கூட்டத்தை எப்படி நாங்க நடத்தணும்னா இவங்க இந்த மாதிரி எலக்ட்ரோ பாண்ட்ல எல்லாம் காசு வாங்கி நடத்தல சொந்த காசை போட்டு இங்க இருக்கிற பொறுப்பாளர்கள் நாம் தமிழ் கட்சியினுடைய ஆதரவாளர்கள் எல்லாரும் சேர்ந்து கை காசை போட்டு இந்த கூட்டத்தை இன்னைக்கு நடத்திட்டு இருக்கோம் இந்த கடைகள்ல ஒரு ரூபா கேட்டிருப்போம் பாரு நாங்க கூட்டம் நடத்த போறோம் எங்களுக்கு ஒரு ரூபா கொடுங்க நாங்க செலவுக்கு வேணும் ஒரு ரூபாய் கை நிட்டு கேட்டுப்போம் சொல்லு நாங்க யார்ட்டும் கை நிட்டு இது வரைக்கும் ஒரு ரூபா வாங்கினது கிடையாது தான் எங்களுக்கு திமுரு தனாவட்டு எப்படி நாம் தமிழ் கட்சிக்காரன் மட்டும் மேடையா அப்படி பேசுங்கன்னா நான் நாங்க கையேந்தனதே கிடையாது நீ என்ஐஏ வரட்டும் இன்கம் டாக்ஸ் வரட்டும் இடி வரட்டும் எவன் வரட்டும் எங்களுக்கு எந்த பயமும் கிடையாது நாங்க இப்படிதான் எப்பயுமே பேசுவோம் எந்த அப்பா கொடுத்த போட்டோ எடுத்துட்டு இருக்காங்க எடுத்துட்டு போய் எங்கெல்லாம் கொடுங்க எங்களுக்கு ஒன்றும் பயம் கிடையாது அப்படியாக நேர்மையாக நாங்க அந்த அரசியல் செஞ்சுக்கிட்டு தான் எங்களுக்கு இதுல ஆனா இந்த கம்யூனிஸ்டார என்ன பண்ணியா உண்டியில குளிக்கிட்டு வரியும் எல்லா கடைக்கும் போய் உண்டியில குளிக்கி காசு கேட்பான் காசு கேட்கிறவன் இங்க இருக்கக்கூடிய தமிழ் முதலாளிகிட்ட காசு வாங்குறியா இங்க இருக்கக்கூடிய தமிழ் தொழிலாளிகிட்ட காசு வாங்குறியா வாங்கிட்டு அந்த கம்யூனிஸ்ட் என்ன பண்ணான்

இறைத்தாவர்கள் பண்றாங்க இன்னைக்கும் போய் பாத்தீங்கன்னா அந்த பஞ்சாயத்துல அந்த கம்யூனிஸ்ட் கார்பரம் உட்காந்துக்கிறீங்க நம்ம பயணங்களை அவன் அடிச்சாலும் கேட்கறதுல நம்ம பிள்ளைகளுக்கு எது நடந்தாலும் அவங்க கேட்கறதே கிடையாது இதையெல்லாம் வரம்பு கட்ட வேண்டும் அப்பொழுதுதான் இங்க நம்ம நம்ம நிலம் நம்ம தான் இருக்கணும் அங்க ஒரு கலப்பிட மண்டலம் ஆகக்கூடாதுன்னா இங்க அதிகாரம் வேலை வாய்ப்பு பொருளாதாரம் அனைத்தும் நம்ம கையில இருக்கணும் அப்பனா இந்த இந்திக்காரை உள்ள வரதுக்கு வரம்பு கட்டணும் இப்ப சொன்ன பாராளுமன்ற பொறுப்பாளனுடைய வேலை என்னான் இதெல்லாம் அவங்க அங்க பேசிருக்கணும் ஒரு பய அதை பத்தி பேசல ஆனா இதே நாம் கட்சி பிள்ளைகளை நீங்க அனுப்பி இருந்தீங்கன்னு அவர்கள் முதலில் பேசக்கூடிய காரியம் எங்களுடைய கலாச்சாரம் பண்பாடு இது வந்து இன்னொரு புதிதான விஷயம் கிடையாது வடகிழக்கு மாநிலங்கள் அவங்களோட இயற்கை வளம் அவங்களுடைய கலாச்சாரத்தை பாதுகாக்க வேண்டும் என்பதற்காக அவங்க வச்சிருக்கக்கூடிய ஒரு விஷயம் தான் அந்த வடகிழக்கு மாநிலங்களுக்கு நீங்க போனீங்கன்னா உள்ள போகும்போது உள்ள போகும்போது எத்தனை திரும்பி வருங்க சொல்லிட்டு தான் நம்ம திருப்பி வரணும் அதே மாதிரி என்னுடைய பொருளாதாரம் கலாச்சாரம் பண்பாடு எல்லாமே படிக்கப்படுது என்னுடைய மொழி பாதிக்கப்படுது அதனால் எனக்கு இன்னும் பழமிட்டு வேணும் நானும் இங்க ஒரு தேசிய இனம் எனக்கு தனித்த வரலாறு இருக்குன்னு கேட்டு வாங்கணும் வாங்கி இங்க உள்ள வரக்கூடிய அந்த இந்திக்காரனுக்கு பூரா வரம்பு கட்டணும் நீ வரையா எவ்வளவு நாள் வேலை பார்க்க வர உனக்கு எவன் வேலை கொடுக்க போறான் இப்ப கூட வட மாநிலங்கள்ல ஒரு பெண் தன்னாண்டா அப்படின்ற பெண் அறுபத்தி மூன்று நாடுகளுக்கு பைக்ல வந்து ட்ரிப் போயிட்டு ஒரு ரைடர் ஒரு மாடல் கிட்டத்தட்ட அறுபத்தி மூன்று நாடுகள் என்ன ஆப்கானிஸ்தான் இருக்கிறதே பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லாத நாடு அச்சுறுத்தல நாடுன்னு சொல்லக்கூடிய ஆப்கானிஸ்தான் ஈரான் ஈராக் வரைக்கும் போயிட்டு வந்தான் இந்த லஷ்கர் தீவிரவாதிகளோட நின்று நம்மளா தீவிரவாதின்னு சொல்றோம் அவங்க அவைய கூட நின்று அவங்க வந்து போட்டோலாம் எடுத்துட்டு வந்துட்டாங்க ஆனா உலகத்தில் பல நாடுகளுக்கு போன அந்த பெண் அங்கே இந்தியா வந்தோடனே கற்பளிக்கப்படுறாங்க அரப் ஏழு பேரலாம் கணவன் முன்னாடியே கற்பழிக்கப்படுறாங்க அந்த பொண்ணு வந்து அது ஒரு வாரம் அது வழக்கு எடுக்கப்படலாம் ஒன்றுமே பண்ணல அதுக்கப்புறம் அவங்க ஒரு இன்ஸ்டாகிராம்ல வீடியோ போடுறாங்க அதை ஒட்டி பேசு பொருளாகுது அதன் பிறகு பிறகுதான் போடுறான் அதுக்கப்புறம் அவனை ரெண்டு மூணு பேரை படிச்சிக்கா இன்னும் ரெண்டு மூணு பேரை தேடிட்டு இருக்காங்க எல்லாம் இதுதான் எங்களுடைய லட்சணம் நாங்க வட மாநிலத்தில் எல்லாரும் குற்றவாளின்னு சொல்லல ஆனா குற்றவாளிகள் அங்க இருந்து இங்க வந்த ஐடி வந்த முடியல ஏன்னா உள்ள எத்தனை பேர் இருக்கான்னு தெரியல இது வரைக்கும் ஒரு கோடிக்கு மேல வந்துட்டாங்க சொல்றாங்க சரி ஒரு கோடி மேல வந்தது வரது ஒரு கோடி ரெண்டு கோடி கணக்கு முன்னப்பண்ண இருக்கலாம் சரி எத்தனை கோடி எக்ஸாக்டா இருக்கா அதுக்கு கொண்டு புள்ளி விவரம் இருக்கா எதுவும் கிடையாது இதற்கு முன்பாக இங்க நடக்கக்கூடிய தேர்தல் அவை எப்படி தலையிட்டியா வானதி சீனிவாசன் வேட்பாளர் இருந்தாங்க இல்லையா இங்க கோயம்புத்தூர் பகுதியில் வேட்பாளர் அவங்களுக்கு வந்து வட பெண்கள் வந்து ஓட்டு கேட்கிறாங்க தெருவில் இறங்கி மார்வாடி பெண்கள் ஓட்டு கேட்டுக்கிட்டு இருக்காங்க எத்தனை தலைமுறைகள் அவன் இங்கேயே தங்கியிருக்கா மார்வாடிகள் திமுக அதிமுக நம்ம அக்கா தங்கச்சி போட்டி போடலையா அவங்களுக்கு எல்லாம் என்னைக்காச்சும் தெருவில் இறங்கி போ ஓட்டு கேட்டுருக்கானா ஆனா பிஜேபி வந்து நான் தெளிவா போய் அதுல ஓட்டு கேட்கிறான் ஏன்னா அவனுக்கு நல்லா தெரியுது அது அவனுக்கான கட்சி பிஜேபி வந்து நம்மளுக்கான ஒரு வேலையை தான் இங்க பண்ணுன்றது அவனுக்கு நல்லா தெரியுது உனக்கு அந்த அறிவு அறிவுமை இருக்கணும்ல இங்க திமுக அதிமுக திராவிடன் கட்சி இருக்கு தமிழனுக்கு ஒரு கட்சி அது நாம் கட்சி மட்டும் இன்னைக்கு மட்டும் தெரியல பிஜேபி அவனுக்கான கட்சி உனக்கே தெரியல நாம் தமிழனுக்கான கட்சி மக்களை ஒன்றை புரிந்து கொள்ளுங்கள் திமுகவுக்கு மாற்று அதிமுக கிடையாது அதிமுகவுக்கு மாற்று திமுக கிடையாது பிஜேபிக்கு மாற்று காங்கிரஸ் கிடையாது இவை அனைத்துக்கு மாற்றம் நாம் தமிழ் கட்சி மட்டும்தான் நீ நாம் கட்சிக்கு வாக்கு செலுத்தினா அந்த மண்ணில் நினைச்சிருப்பார் எங்க ஐயா கருப்பியா மருத்துவர் அவர்கள் இங்க வந்து வேட்பாளராக போட்டியிருந்தார் இப்ப நான் நேரம் சொன்னேன் இல்லையா இந்த விஷயத்துல கொஞ்சம் காதல வச்சுக்கோங்க பட்டம் அமுக்கும் போது சிந்திச்சுக்கோங்க அப்ப பாத்தீங்கன்னா எங்களுக்கு கூடிய விரைவில் ஒரு சின்னம் வரும் ஏதோ ஒரு சின்னம் எங்களுக்கு கிடைக்கும் அந்த சின்னத்துல ஐயா கருப்பி அவர்கள் மருத்துவர் போட்டிடுவார் அவருக்கான வாக்கை வந்து செலுத்துங்க ஒரு முறை வந்து வாய்ப்பு கொடுத்து பாருங்க என்ப்பா இவ்வளவு வருஷம் இருக்க கட்சியா அங்க பார்லமெண்டத்துக்குள்ள போய் ஒண்ணுமே பண்ண முடியல நீங்க போய் புதுசா போற நாற்பது பேர் இனியா பண்ணுவீங்க ஒரு முறை வாய்ப்பு கொடுத்து பாரு வரலாற்றுலயே இது வரைக்கும் ஆளுங்க எதிர்கட்சி தான் வெளிநடப்பு பண்ணி பார்த்திருப்ப பார்லமெண்டத்துல இங்க நாற்பது பேர் தண்ணி உள்ள அனுப்பிப்பாரு